திருச்சிற்றம்பலம். திருவாசகம் சிவபுராணம். பாடல். ஆக்கம் அளவிறுதியிலாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனே. பாடல் விளக்கம். ஆக்கம் அளவு இறுதியிலாய். இறைவனுடைய ஆக்கம் என்பது எப்படி இருக்கும் என்றால் அளவிட முடியாததாகவும் முடிவில்லாததுமாகவும் இருக்கும். அதாவது கணக்கிட முடியாத அண்ட சராசரங்கள், பிரம்மாண்ட கோள்கள், ஜீவராசிகள் மற்றும் அவற்றின் உணர்வுகள் இவை அனைத்தையும் இறைவனின் இயக்கத்தில்தான் உருவாக்குகிறார். அதாவது நம்ம சிம்பிளாக சொல்லணும்னா, நம்ம வாழ்கிற இந்த உலகம் எவ்வளோ பெருசாக இருக்குது. அப்போது இந்த உலகத்தை விட பெருசாக ஏதாவது இருக்கான்னா நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச சூரியன் இருக்குது. சூரியன் அப்போ எவ்வளோ பெருசாக இருக்கும்? 13 லட்சம் பூமியை எடுத்து ஒரு சூரியனில் போட்டு ஃபில் பண்ணிடலாம், அந்த அளவுக்கு பெருசாக இருக்கும். இதே மிகச்சிறிய கோளான ப்ளூட்டோ சூரிய குடும்பத்தோட கடைசி கோள். அப்போது அந்த ப்ளூட்டோவில் இருந்து நம்ம சூரியனை பார்த்தோம்னா அது ரொம்ப சின்னதாகவும் மங்கலாகவும் தெரியும். அப்போது நம்ம சூரிய குடும்பம் எங்கே இருக்குது? அது பால்வழி அண்டம் எனப்படும் மில்கி வே கேலக்சிக்குள்ளே இருக்குது. அப்படி நம்ம வாழ்கிற இந்த மில்கி வே கேலக்சிக்குள்ளே நம்ம சூரிய குடும்பம் மட்டும்தான் இருக்கா அப்படின்னா அப்படி கிடையாது. சூரியனையும் விட மிகப்பெரிய நட்சத்திரங்கள், விண்கற்கள், ஆஸ்ட்ராய்டு, இன்னும் நிறைய சூரிய குடும்பங்கள் அந்த மாதிரி நிறைய இருக்கலாம். சாதாரணமாக ஒரு லைட்டு ஒரு செகண்டில் 3 லட்சம் கிலோமீட்டர் தூரத்தை கடந்து செல்லும். அப்போது சூரியன்லேருந்து பூமிக்கு வர்ற வெளிச்சத்துக்கு எவ்வளோ நிமிஷம் ஆகும்னா 8 நிமிஷம் ஆகும். அப்போது சூரியனுக்கும் பூமிக்கும் 15 கோடி கிலோமீட்டர் தூரம் இருக்குது. அப்போது இந்த மில்கி வே கேலக்சியை கடந்து பார்க்கலாம் எவ்வளோ தூரம் இருக்கும் அப்படின்னு நினச்சோம்னா 1 லட்சம் லைட் இயர்ஸ் ஆகும். 1 லட்சம் லைட் இயர்ஸ் அப்படிங்கிறது கிலோமீட்டரில் 9.5 ட்ரில்லியன் கிலோமீட்டர். அதாவது 1 ட்ரில்லியன் அப்படின்னா 10,000 கோடி. அப்போது 9.5 ட்ரில்லியன் அப்படிங்கிறது 1 லட்சம் கோடி கிலோமீட்டர் கிட்ட வந்துடும். இந்த ஒரு கேலக்சியை கடக்கவே இவ்வளோ தூரம் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த மாதிரி 200 ட்ரில்லியனுக்கு மேலான கேலக்சிஸ் நிறைய இருக்குது. அதாவது நம்மளோட மில்கி வே கேலக்சிஸை விடவே மிக பெரிய பெரிய கேலக்சிஸ் எல்லாம் நிறைய இருக்குது.
இந்த கேலக்சிஸ் எல்லாம் சேர்ந்தது தான் பிரபஞ்சம், யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த யூனிவர்ஸ் எங்கே தொடங்குச்சு, எங்கே ஆரம்பமாகுது, எங்கே முடியுது, எப்போ தோன்றுச்சு அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அது எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே போயிட்டுருக்கும். அப்போ இந்த ஒரு பிரபஞ்சத்தோட முடிஞ்சிருச்சா அப்படின்னா கிடையாது. இந்த மாதிரி எண்ணற்ற பிரபஞ்சங்கள் நிறையா இருக்கலான்னு இப்போ தான் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிட்ருக்காங்க. ஆனால் இந்த பிரபஞ்சங்களெல்லாம் இறைவன் எப்படி படைக்கிறார் என்றால், ஒரு நினைக்கின்ற ஒரு கணப்பொழுதில் படைத்தல், காத்தல், அழித்தல் என அனைத்தையும் இறைவன் செய்கிறார். இப்படிப்பட்ட படைத்தல், காத்தல், அழித்தல் தொழில் முடிவில்லாமல் ஒரு சுழற்சியாகவே இருக்கும். இந்த சுழற்சியை நம்மால் எண்ணி பார்க்கவும் முடியாது, அளவிடவும் முடியாது. இதைத்தான் மாணிக்கவாசகர் ஆக்கம் அளவு இறுதியிலாய் என்கிறார். அனைத்துலகும் ஆக்குவாய், காப்பாய், அழிப்பாய், அருள் தருவாய். இப்படிப்பட்ட மிகப்பெரிய கற்பனைக்கும் எட்ட முடியாத பிரபஞ்சங்களையெல்லாம் படைத்தும் பாதுகாத்தும் அழித்தும் அருள் தருபவன் நம் இறைவனே. அதாவது இதை எப்படி சொல்லலாம்னா, இந்த உலகமே ஒரு நாடக மேடை. நம்ம எல்லாரும் இறைவன் உருவாக்கிய கதாபாத்திரங்கள். எழுத்து, கதை, திரைக்கதை, வசனம் எல்லாமே இறைவன்தான். அவர் உருவாக்கிய இந்த கதையில் யார் யாருக்கு என்னென்ன கேரக்டர் அப்படிங்கிறத கடவுளே முடிவு பண்ணிடுவார், கடவுளே கொடுத்துருவார். அந்த கேரக்டராக நம்ம வாழ்கிறதுக்கு அவரே அருள் புரிந்து விடவும் செய்து விடுவார். போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின். போக்குவாய் என்றால் தன் பக்தரை மாயை என்னும் தவறான வழியிலிருந்து விலக்கி ஞானம், பக்தி என்ற சரியான பாதையில் இறைவனை அடைய இறைவனே வழிகாட்டுவார். எப்படின்னா, ஒரு சின்ன குழந்தை நடந்து போயிட்டுருக்கும். அப்போது அந்த குழந்தை கையை பேரண்ட்ஸ், பெற்றோர்கள் பிடிச்சி கூட்டிகிட்டு போவாங்க. எதுக்காக அப்படி பிடிச்சி கூட்டிகிட்டு போவாங்க? குழந்தை தடுமாறி விழுந்துடக்கூடாது, வழி மாறி சென்று விடக்கூடாது அப்படின்னு பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் நம் சிவபெருமானும் அவரை நாம் தொழும்போது நாம் தவறான வழியில் சென்று விடக்கூடாது என்று நம்மளை ஆன்மீக பாதைக்கு அவரே அழைத்து செல்வார். நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. நாற்றம் என்றால் நல்ல நறுமணம் என்று பொருள். பூவில் உள்ள ஒரு நறுமணத்தை, அதாவது வாசனையை நம் அருகில் இருந்தாலும் நம்மால் பார்க்க முடியாது. ஆனால் அந்த வாசனையை நம்மால் உணர முடியும் அல்லவா? அந்த மாதிரி அன்போடு இருப்பவர்களுக்கு இறைவன் மிக அருகில் இருப்பார். அவரை நம்மால் உணர முடியும். ஆனால் அன்பு இல்லாதவர்களுக்கு வெகு தூரத்தில் இருப்பார் இறைவன்.
மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. அதாவது மனம் என்பது பல மாற்றங்களுக்கும் மாறுதல்களுக்கும் உட்படும், நிலையாகவே இருக்காது. நம்ம இங்கே இருப்போம், ஆனால் மனசு அது அது பாட்டுக்கு எங்காவது அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் இறைவன் அப்படியல்ல. அவர் அனைத்து மாற்றங்களுக்கும் அப்பாற்பட்டு நிலையாகத்தான் இருக்கின்றார். அவரை நம் மனதால் புரிந்து கொள்ள முடியாது, எளிதில் புரிந்து கொள்ளவே முடியாது என்கிறார் மாணிக்கவாசகர். இப்போது பாடலின் விளக்கத்தை சுருக்கமாக பார்ப்போம். அளவில்லாத உருவாக்கத்தை உடையவர் இறைவன். அப்படி பல வகை உலகங்களை படைத்து காத்து அழித்து பிறகு படைத்த உயிர்களுக்கு அருள் புரிபவர் இறைவன். நம்மிடம் உள்ள பிழைகளை போக்கி நம்மை இறை சேவைக்கு ஏற்றவனாக இறைவனே செய்கிறார். இழிந்த நிலையில் இருந்த நம்மை பரிசுத்தமானவனாய் மாற்றுகிறார். நம்முடைய மன கிளர்ச்சிகளை மாற்றி நமக்குள் நிலைத்திருப்பது அந்த பரம்பொருள் என்கிறார் மாணிக்கவாசகர். மீண்டும் பாடலை ஒரு முறை காண்போம். ஆக்கம் அளவிறுதியிலாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. திருச்சிற்றம்பலம்.